Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து வெயில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த டைமில் நமக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வேர்க்குருனால வந்து ரொம்ப பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வேர்க்குரு இருக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புலாம் ரொம்ப அரிப்பு இருக்கும், ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதை வந்து எப்படி நம்ம வந்து வீட்டு வைத்தியத்தில் வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் யாருனாலுமே இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். இது வந்து ஈஸியான மெத்தடு. அதே சமயத்தில் நமக்கு வந்து சீக்கிரத்துலேயே வந்து வேர்க்குரு வந்து சரியாயிரும். அது எப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வேர்க்குரை வந்து சரியாக்குறதுக்கு நிறைய மெத்தடு இருக்குது. அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இன்றைக்கி நான் வந்து சொல்ல போகிறேன். இது நான் எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா நொங்கு. இந்த நொங்கை வச்சு தான் நம்ம வந்து இந்த நம்மளோட உடம்புல இருக்கிற வேர்க்குரு எல்லாமே வந்து போக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நொங்கு வந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இது வந்து கிராமத்து சைடு வந்து நல்லா வந்து கிடைக்கும். சிட்டிலேயுமே நமக்கு வந்து கடைகளில் வந்து விற்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நொங்கு வந்து வாங்கிக்கோங்க. பீஸ் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி நொங்கு வந்து வாங்காதீங்க. இந்த மாதிரி கண் இருக்கிற நொங்காக வந்து வாங்கிக்கோங்க. இது உள்ளே தான் நிறையா நமக்கு வந்து ஜூஸ் வந்து நிறையா வந்து தண்ணி வந்து இருக்கும். அதனால் இந்த மாதிரி நொங்கு வந்து வாங்கி இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான வந்து வேர்க்குரு வந்து இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப காந்துது, ரொம்ப அரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ண அப்படின்னு தெரியாமல் வேறு இதே நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா கூட கொஞ்சம் வந்து அவங்களுக்கு காந்தல் வந்து ஏற்பட்டுறக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து பிறந்த குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் யாருனாலுமே வந்து பயப்படாமல் நம்ம வந்து இதை வந்து அப்ளை பண்ணலாம். இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வந்து கிடையாது. நம்ம வந்து இப்போ இந்த நொங்கை வந்து நான் வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கிட்டேன். இதைத்தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து வேர்க்குரு வந்து எங்கெல்லாம் இருக்குது, முகத்தில், முதுகில் எல்லாம் நிறைய வந்து அதிகமாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து இந்த நொங்கு தண்ணியும் சரி, இந்த நொங்கு எடுத்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்ருங்க. இது வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம முகம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஜில்லுன்னு இருக்கும். அதனால எந்த எரிச்சலுமே வந்து இருக்காது. இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் அதுக்கடுத்து வந்து பிள்ளைங்களை வந்து குளிப்பாட்டி விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா போதும். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே நல்லா வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நல்லா வேர்க்குரு எல்லாமே சரியாயிரும். அப்படி உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேர்க்குரு இருக்குது அப்படின்னீங்கன்னா கூட ஒரு 2-3 டைம் வந்து நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.